பிரச்சனைகளை வெளியில சொல்லவே முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் தான் ரிஷபராசிக்காரர்கள் இன்றளவும் இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்? இந்த குரு பகவான் இவர்களுக்கு அஷ்டமாதிபதி, இவங்க ராசியில வந்து உட்கார்ந்துட்டு தவறான விஷயங்களில் இவர்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிருச்சு. பாக்யாதிபதி ஜீவனாதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் 10ஆம் இடத்துல, ராசியில இருந்த குரு இவர்களுக்கு 2ஆம் இடத்துல. நிறைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கொடுப்பதற்காகவே குறிப்பா பிரபஞ்சமானது ரிஷபராசியை தேர்ந்தெடுத்து இந்த கிரக நிலைகளை உங்களுக்கு சாதகமாக கொடுக்கிறது. ஹாய் எவ்ரி ஒன், aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி, இது இப்போ வரப்போகிற இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கிறது. அதற்கு 4 நாட்கள் முன்னதாகவே குரு பெயர்ச்சி, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது குரு பெயர்ச்சியில் ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ரெண்டுத்தையும் நாம் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. ஏன் இதற்கு என்ன காரணம்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். அதாவது இது நாள் வரை மீனராசியில் இருந்த ராகு பகவான் இனி கும்பராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை ரிஷபராசியில் இருந்த அந்த குரு பகவான் இனி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உங்களது ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியும் ராகுவின் மேல் விழுகக்கூடிய இந்த குருவின் பெயர்ச்சியும் என்ன செய்ய போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம். சார், ரிஷபராசி சார், ஏதாவது பார்த்து கொஞ்சம் நல்லதாக சொல்லுங்கள் சார். போன வருஷம் குரு பெயர்ச்சியில் ரிஷபராசிக்கு நீங்கள் தான் ஜென்ம குரு வருது, ஜென்ம குரு வன்ம குருன்னு சொன்னீங்க. நாங்கள்லாம் என்னமோ இது லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு ராசியில் வந்து உக்காந்துருக்கு, எங்களுக்கு நிறையா லாபத்தை கொடுக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஒன்றுமே வெளியில் சொல்ல முடியல சார். ஓட்டி லேதோ எல்லாம் எம்டியாக தான் சார் போயிட்டுருக்கு. கிரெடிட் கார்டெல்லாம் தேய்க்க முடியல சார், ஃபுல்லாக முடிஞ்சு போச்சு சார், லிமிட்டு தாண்டி போச்சு சார். ஜென்மகுரு அஷ்டமாதிபதி வந்து ராசியில் உட்காரும்போது எங்களை படுத்தும்னு தெரியும், ஆனால் டோட்டலாக ஃப்ரை ஆகி போயிருச்சு சார். ரோலர் கோஸ்டர் ரைடுன்னுலாம் இங்கிலீஷில் சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் மொத்தமாக அனுபவிச்சிட்டோம் சார். ஏதாவது ரிஷபராசிக்கு நல்லதாக சொல்லுங்க சார். 11 லாபஸ்தானத்தில் தான் சார் ராகு இருந்தார், ஆனால் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலையே சார்.
பிரச்சனைகளை வெளியில் சொல்லவே முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையில் தான் ரிஷபராசிக்காரர்கள் இன்றளவும் இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த குரு பகவான் இவர்களுக்கு அஷ்டமாதிபதி, இவங்க ராசியில வந்து உட்காந்துட்டு தவறான விஷயங்களில் இவர்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிருச்சு. அதாவது ஒரு ட்ரேடிங்காக இருக்கலாம், ஷேர்ஸாக இருக்கலாம், கிரிப்டோ கரன்சியாக இருக்கலாம். இந்த 100 ரூபா போட்டால் 200 கொடுப்போம், இல்லை 200 போட்டால் 300 கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குட்வில்லை ஏற்றிக்கிட்டே வந்து இவங்களுடைய மொத்த காசையும் கொண்டு போய் எங்கேயோ லாக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. திரும்ப வருமானம் கிடைக்காது, அது எங்கே போச்சுன்னு தெரியாது. இதை போய் வெளியில் சொன்னால், என்னப்பா நீ இவ்வளோ படிச்சிருக்கிற, இவ்வளோ ஸ்டேட்டஸில் இருக்கிற, நீ போய் இப்படி தப்பு பண்ணினியே அப்படின்னு எங்கள்கிட்டயே சொல்கிறாங்க. வீட்டில் போய் சொன்னால் பிரச்சனை ஆயிடுச்சு சார், கணவன் மனைவி கிட்டத்தட்ட பிரிவினை, வியாபாரத்தை மூட போகிறோம், ஆஃபீஸை லாக் பண்ணி சாவியை ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறோம், இதுதான் எங்கள் சுச்சுவேஷனு. இப்போ நான் சாவியை ஓனர்கிட்ட கொடுக்கட்டுமா இல்லைன்னா வியாபாரத்தை நடத்தலாமா அப்படிங்கிறது தான் என்னுடைய சுச்சுவேஷன் சார். இதுதான் ரிஷபராசி. பர்டிகுலராக இந்த ரோகிணி நட்சத்திரம் ரொம்பவும் சின்ன பின்னமானது, ரொம்பவும் சித்திரவதை அடைந்து விட்டது. ஏன்னா இவங்க எல்லா விஷயத்துலேயும் ரொம்பவும் உணர்வு பூர்வமாக உள்ளே போயிடுவாங்க. இப்போ இவங்களுடைய ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட்டு, லாபஸ்தானத்தில் இருக்கும் ராகு என்பவர் ஜீவனத்துக்கு வருகிறார். ஜீவனத்தில் இருக்கக்கூடிய சனி என்பவர் 11ஆம் வீட்டுக்கு வருகிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு 2ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், அங்கே உங்களுக்கு ஃபலூடா வேணுமா, இல்லை ஸ்ட்ராபெரி வேணுமா, இல்லை குலாப் ஜாமுன் வேணுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நீங்களே பார்த்து கொடுங்க அப்படிங்கும்போது மூணுத்தையும் மொத்தமாக கொண்டு வந்து வச்சா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. பாக்யாதிபதி ஜீவனாதிபதி சனி பகவான் லாபத்தில், லாபஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் 10ஆம் இடத்துல, ராசியில் இருந்த குரு இவர்களுக்கு 2ஆம் இடத்துல. அப்போது இதுக்குத்தான் நான் இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசிக்கு. இந்த மாதிரி ஒரு டைம் திரும்ப எப்போ வரும்னு ஜோதிடர்கிட்டெல்லாம் கேட்டால் ஜோதிடராலேயே கணக்கு பண்ண முடியாது. ஏன்னா சனி பகவான் திரும்பவும் லாபத்துக்கு வர்றதுக்கு 27.5 வருஷம் ஆகும். ஒட்டு மொத்தமாக நமக்கு இந்த 3 கிரகங்களுமே அனுகூலமாக வருது. அப்போது உங்கள் தொழில், உங்களது துறை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் தான் உங்களை பக்குவப்படுத்திக்கணும், அடுத்த நிலைமைக்கு தயார் பண்ணிக்கணும். இப்போது ஒரு கஸ்டமர் வராரு, ஒரு ஐட்டம் வேணும்னு சொல்கிறாரு. அப்போ ஐட்டம் எங்கள்கிட்ட இல்லை, குடோனில் இருக்குது, யார்டில் இருக்குது அப்படின்லாம் சொன்னால் கஸ்டமர் கண்டுபிடிச்சிடுவார் இவங்கள்ட்ட ஸ்டாக் இல்லைன்னு.
ஒரு நாளைக்கு 10 ஐட்டம் வித்த இடத்துல 100 ஐட்டத்துக்கு ஆர்டர் வரும். அப்போ நீங்கள் அதற்கு உங்களை தயார்படுத்திக்கணும். 10இல் ஒரு பாவக்கிரகம் இருந்தால் அரசனை போன்ற வாழ்வு அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லுது. அப்போ முதலில் ராகு பகவான் உங்களுக்கு குருவின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது லாபம், இந்த லாபத்தை வச்சு நீங்கள் உங்களுடைய கடனை அடைக்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாள் நான் கடனில் தான் இருக்கிறேன்னு அர்த்தம். அதை நான் எடுத்து சொல்லணுங்கிறது தேவையில்லை. நிகரற்ற லாபம் ஈட்டக்கூடிய அமைப்பு. அதன் பிறகு ராகு சொந்த நட்சத்திரமான சதயத்தில் வரும் பொழுது இந்த பக்கம் உங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தொழில் ரீதியாக quality growth, quantity growth plus quality growth. உங்களது தொழில் துறை சார்ந்த விஷயங்களில் புதிய டெக்னாலஜி, நோவல் அப்டேட், அடுத்த லெவலுக்கு போகிறது, புது மிஷினரிஸ், ட்ரெண்ட் செட்டர்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்கும். இவ்வளவு நாள் எமோஷ்னலாக டிஸ்டர்ப் ஆன நபர்கள் இனி பாசிட்டிவாக முன்னேறுவதற்குண்டான அமைப்பு. பிறகு இதே ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் வரும் பொழுது, சார் ஃபேமிலி லைஃபு செப்பரேஷனில் இருக்குது சார், டிஸ்டர்பன்ஸில் இருக்குது சார்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு, திருமணமானவர்கள் பிரிவினை சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான அமைப்பு. இந்த பக்கம் குரு பகவான் 6ஆம் வீட்டை பார்ப்பதனால் வம்பு வழக்கு, நோய், எதிரி, கடன், இதில் ஒரு தீர்வு. கொஞ்சம் வயதை பொறுத்து நோயாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு வைத்தியரை மாற்றுவதன் மூலமாகவோ ஒரு மாற்று சிகிச்சை மூலமாகவோ அந்த நோய்க்கு ஒரு தெளிவு. இனி சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவது அப்படின்னா என்ன அர்த்தம்? இத்தனை நாள் சொன்ன வார்த்தைகளை எங்களால் காப்பாற்ற முடியவில்லை என்பது அர்த்தம். That is understood. அதை மேலும் மேலும் நம்ம விரிவாக சொல்லணும்னு தேவையில்லை. 8ஆம் இடத்தை குரு பார்க்குது சார், சொந்த வீட்டை குரு பார்க்குது. தோல்வி அவமானத்துக்கு முற்றுப்புள்ளி வரும். நீங்கள் எங்கே தோத்தீர்களோ, எங்கே தொலைந்தீர்களோ அதே இடத்தில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஒரு சபையில் உங்களது குரல் எடுபடும். நிறைய பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி கொடுப்பதற்காகவே குறிப்பாக பிரபஞ்சமானது ரிஷபராசியை தேர்ந்தெடுத்து இந்த கிரக நிலைகளை உங்களுக்கு சாதகமாக கொடுக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல் கோச்சாரத்தில் இப்படி ஒரு நிலைமை இனி ரிஷபராசிக்கு மீண்டும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாத அளவுக்கு இது ஒரு நல்ல டைமாக இருப்பதனால் கண்டிப்பாக இதனால் வரை சின்ன பின்னமான ரிஷபராசிக்காரர்கள் மீண்டும் ஃபீனிக்ஸ் பறவையை போல் எந்திரித்து வரக்கூடிய காலகட்டம். சார் எல்லாமே நல்லா சொல்கிறீங்களே சார், கொஞ்சம் யோசித்து பார்த்து ஏதாவது ஒரு நெகட்டிவை சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் சொல்ல வந்தால், ராசிக்கு 4ஆம் இடத்தில் கேது பகவான் வர இருக்கிறார்.
சார் அதுக்காக பெருசாக குண்டை தூக்கி போடுறீங்களே சார், இவர் என்ன சார் பண்ண போகிறார்? ஒன்றும் பண்ண மாட்டார். ஏதாவது உங்கள் வீடு வாகனம் போன்ற விஷயத்தில் ஒரு சின்ன ரிப்பேர் இருந்தால் ஆரம்பத்திலேயே பண்ணிடுங்க. அந்த ரிப்பேர் மெயினாக எங்கே வரும்னா சவுத் வெஸ்ட் கார்னர், தென்மேற்கில் தான் வரும். ஸோ பிகினிங் ஸ்டேஜ்லேயே பண்ணிவிடுங்க. வாகனத்தை நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். இன்சூரன்ஸ் எல்லாம் கரெக்டாக கட்டுங்க. நாளைக்கு கட்டிக்கலான்னு போவீங்க, அப்போ தான் உங்களை அந்த டிராஃபிக் போலீஸ்காரர் பிடிப்பார். சின்ன சின்ன ஃபைன் கட்ட வேண்டியது வரும். வயதை அனுசரித்து உங்களது தாய் மாத்துர் வர்க்கம் ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரியான சில விஷயங்கள் வரலாம். ஸ்கின் அலர்ஜி வரலாம். படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இதுதான் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்பது சுகஸ்தானம். இது உங்களுடைய சுகஸ்தானத்தை சுருக்கும், அவ்வளவுதான். ஆனால் உங்களுடைய வாய்ப்புகள், வசதிகள், வெற்றி, லாபம் என்பது தொழில் ரீதியாகவும் வருமானம் ரீதியாகவும் மேலும் மேலும் விரிவாக்கம் தான் ஆகும். இப்போ இதுக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகத்துக்கு விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு திங்கட்கிழமைகளில் செய்ய வேண்டும். ஒரு முறை முடிந்தால் நீங்கள் பிள்ளையார்பட்டி போவது, நவக்கிரகங்களில் கீழப்பெரும்பள்ளம்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கேது ஸ்தலத்துக்கு போய் யமகண்டத்தில் நீங்கள் கேது பகவானுக்கு ஒரு அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்வதன் மூலம் இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கேது என்ற கிரகத்தின் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை, தாக்கத்தை குறைத்து கொள்ளலாம். மேலும் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். ரிஷபராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டுனா, உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ ரிஷபராசியில் இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணணும். மேலும் தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். வாழ்த்துக்கள், வெற்றி. Thank you friends.